என்றும் என்ன வேண்டும்?
என் மகன் மனசு சரியில்லை, பிரச்சனையாக இருக்குது குடும்பத்தில்.
வருத்தப்படுவீங்களா? கல்யாணம் முடிச்சிட்டானா?
மூணு ரெண்டு குழந்தைங்க.
வருத்தப்படுவீங்களா?
பட்டம் இருந்தால் பட்டு தான் ஆகணும்.
வருத்தப்பட்டுத்தானே ஆகணும். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். உன் பையன் சைக்காலஜி சம்மந்தமான மாத்திரை எதுவும் சாப்பிட்டானாப்பா?
இல்லையா தெரியல.
பையனுடைய மனநிலைகள் வந்து ஒருநிலைப்படலை. வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் தகராறுகள், மன வருத்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. குடும்பமே பிரிஞ்சு போயிருமோங்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ வார்த்தைகளை விட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆ
அதுக்கு வேறு ஒரு நட்பு காரணமாக இருக்குமோ என்ற சந்தேகம் பெரியோர்கள் அனைவருடைய உள்ளத்திலும் இருக்குது. உண்மையா?
உண்மைதான்.
அந்த நட்பு ஒரு பெண்ணாக இருக்கும் என்ற ஒரு அபிப்பிராய பேதமும் இருக்குது. அதுக்கு இவனுடைய ஈக்குவலிசனாக படித்த ஒரு ஆள் தான் காரணம். அந்த நட்பு இல்லாமல் குடும்பத்தோடு வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். பேய பிடிச்சாலும் பிடிச்சான், புடியவும் ரொம்ப பிடிச்சான். வாப்பா, சாதாரணமாக நினச்சிக்கிடாத.
சொல்லுங்க சார்.
சில முள்ளுகள் தச்சா காலே புண்ணாகி ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிரும். முள்ளு தானே நினச்சி நீ விட்டுறக்கூடாது. அதை முனையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும். நான் கிள்ளி எரிஞ்சிருவேன். உன் பிள்ளைய நல்லா ஐஸ்வர்யமாக நான் வாழ வச்சு தாரேன். இருக்கிற கடன்களை தீர்த்து தாரேன். உன் பேரன் பேத்திகளை அணுக்குறையாமல் டாக்டர் ஆக்கி தாரேன். நல்லா இரு மகனே, வாழ்க வாழ்க. சரி, கர்மசாமிக்கு மெல்ல ஏந்திப்பா, மெல்ல ஏந்தி. குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக யாரோ கேள்வி கேட்டிருக்காங்களே, யார்? குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக யாருமா? குழந்தைகள் சம்மந்தமாக கேள்வி கேட்டிருக்காங்களே, கடன்கள் சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாமா, நீ யாருடா தம்பி? வாங்க, உள்ள வாங்க. ஆத்துக்கு அந்த பக்கம் தென்னம்பிள்ளை. எந்த ஒரே நீங்கள் வீ நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு அருகில் சரியாக ஒரு கிலோமீட்டருக்குள் நதி ஓடுகின்ற பகுதி இருக்கிறதா? இருக்கா? அந்த பக்கத்தில் தென்னை மரங்கள் போன்ற மரங்களெல்லாம் இருக்கிறதா? ஆ, அதையெல்லாம் தாண்டி சென்றால் இன்னொரு ஊருக்கு செல்லக்கூடிய பாதை வருகிறதா? சரி, கால் வந்துட்டு வரலாம். முனீஸ்வர சுவாமி வாரார, அங்கே இருக்காரா? இருக்காரா? கன்னிமாரம்மன் இருக்காங்களே, வாராங்களா? கன்னிமாரம் இருக்காங்களா? பச்சையாத்தா இருக்காளே, வாராளா? பச்சையம்மன். இத்தனை பேர் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே இறந்து போன ஒரு ஆத்மா வருதே, அது யார்?
அதுதான் தெரியும்.
கால் வந்துட்டு வாங்க. ஆனால் வருது தெரியுது, ஆனால் அது யாருன்னு தெரியலை.
சரி.
கால் வந்துட்டு வா சொல்லுவோம். எந்திரிச்சு விழுகு, உன் தொந்தி கரைஞ்சிடாது. முருகா, உன்னுடைய சொத்துடைய பேரன்லி டாக்குமெண்ட் தாய் பத்திரம்லாம் எங்கடா இருக்குது?
அடமானம்.
அடமானம் எடுத்து வச்சிருக்கியா? பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் அப்பா வீட்டு சொத்து விதமாக எதுவும் பேச்சுவார்த்தை நடந்துச்சாடா?
அதெல்லாம் எனக்கு தெரியல. அப்பா இறந்துட்டாங்க.
அந்த பூர்வீகத்தில் இறந்து போன ஒரு பெண்ணினுடைய ஆத்மா உங்கள் குடும்பத்துக்கு வருதுடா. நல்லா புரிஞ்சுக்கா. அந்த ஆத்மா உங்களுக்கு புண்ணியத்தை செய்யும், பகைக்காது. ஆனால் இப்போ இரண்டு ஆண்டு காலங்கள் நீ நடத்துகிற தொழிலில் மன வருத்தமும் ஒரு பக்கத்துக்கு இடுப்பு கால் போன்ற இடங்களில் வலியும் வேதனையும் உனக்கு இருக்கும். இருக்கா? நீ செய்கிற தொழிலுக்கு பிரத்தியாரால் இடைஞ்சல் ஏதோ நடந்திருக்குமோ என்ற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில், அது செய்வனைகளாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் உங்கள் மனதில். சில இடங்களுக்கு போய் கேட்டுப்பட்டால் அப்படி செய்வனை நடந்திருக்கு என்றே சொன்னார்கள். அது உண்மையா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணணும்னா கருப்பசாமி சொன்னா தான் நான் நம்புவேன்னு சொல்லி தான் என்னையை பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டுவாங்க. இதுதான் உண்மை. உண்மையை சொல்லணுமா? பக்கத்தில் வா. உன் வீட்டு வாசல் பக்கம் எரும மாடு வந்து நிற்கி. என்ன வந்து நிற்கி? எரும மாடு வந்து நிற்கினா என்ன அர்த்தம்னா எமன் வந்து நிற்காமனு அர்த்தம். அந்த தோற்றங்கள் தெரிந்து ரெண்டே முக்கால் ஆண்டுகள் வருகிறது. இந்த இரண்டே முக்கால் ஆண்டுகளும் வீட்டுக்குள்ள மனதில் சங்கடங்கள் பல வந்து தற்கொலை செய்து கொள்வோமா என்ற எண்ணங்களெல்லாம் தோன்றியது உண்டு.
ம். ம்.
நடந்துச்சா?
ஆமாம்.
அதே மாதிரி வாகனத்திலிருந்து விழுந்து சரிந்து மனம் நொந்து போனதும் உண்டு. விழுந்தீங்களா?
ம், விழுந்துடும்.
என்னடா இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடந்து போச்சு.
ஆமாங்க.
இப்பவும் அந்த எருவ மாடு விலகிடுதா விலகலையா? இந்த ஏமகால தண்டத்திலிருந்து காப்பாற்றப்பட முடியுமா முடியாதா என்ற குழப்பம் உங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. கால் வந்துட்டுவாங்க. எண்ணங்களாலே பாலங்கள் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா.
உறவினர்களுடைய பகை அதுக்கு காரணம்.
சரி.
இந்த தீவினைகளிலிருந்து உங்களை மீட்டி வெற்றியாக்கி தாரேன்.
சரிங்க.
இந்த ஏமகால தூதனிட்ட வரத்தை கேட்டு உங்களை காப்பாற்றி தந்துடுறேன்.
சரிங்க.
தொட்டது துலங்கும்படி நடக்க மாசி சிவராத்திரி வரை பொறுத்திருக்க வேண்டும். அதுக்கு முன்னால் ஒரு அதிர்ஷ்டத்தில் சில லட்சங்களை தந்து உங்களை நான் காப்பாற்றி கடன்லேருந்து மீட்டியிருந்தேன்.
சரி.
ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. சிவமயமே என்றும் சிவமயமே, பவபயமில்லை சிவமயமே. பவபயம்னா பிறவி பயன். இனி பிறப்பு இறப்பு போன்ற பயம் இல்லாமல் உங்களை வாழ வச்சு தாரேன். ஆபத்தில்லாமல் காப்பாற்றுறேன். கை நிறைய பணம் தந்துருந்தேன், உன் கடன் தீர்ந்துடும். இந்தா, வேற என்னப்பா வேணும்?
சரி.
ஆறு மாதங்கள் பொறுத்திருந்தால் அரசுக்கு உத்தியோகம் போவான்.
பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது, எப்படிங்கண்ணா இது ஏன்னா நல்ல இடமா வந்து எப்படிண்ணா?
பாப்பாவுடைய மனதை பக்குவப்படுத்தி கல்யாணத்துக்கு ஓராண்டு காலம் பொறுத்திருந்து செய்வோம்.
சரி.
என்ன, அதுக்குள்ளே உன்னை நான் பல லட்சங்களுக்கு அதிபதி ஆக்கிடுவேன். மன நிறைவாக கல்யாணத்தை முடிச்சிருவோம். சந்தோஷமாக இரு. வயிறார சாப்பிட்டு போங்க. என்ன? ஆ, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. அழக்கூடாடா, என்கிட்ட யாருமே அழக்கூடாது. அழுதவனே எனக்கு பிடிக்காது, புரியுதா? எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்கணும், அழவே கூடாது. நல்லா இரு செல்லக்குட்டி, போயிட்டு வா, ஆனந்தமாக இரு. ஆ, நல்லா இருமா, புண்ணியமாக இருமா, போமா போமா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சாமி, எங்களுக்கு இடம் சொத்து சம்பந்தமாக மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? திருவண்ணாமலையிலேருந்து. அப்படின்னா பைசில் முடியுது. தம்பி நீ வா, காலில் வந்துக்கலாம். திருவண்ணாமலை உத்தரவு முடிகிறது. பிரம்மதேவன் கோயில் எங்கப்பா இருக்கு?
காஞ்சிபுரம்.
காஞ்சி பிரம்மதேவனுக்கு கோயில் இருக்கா?
காஞ்சிபுரம். பிரம்மதான்.
இது சாமிக்கு சித்திரகுப்தர் சாமி.
சித்திரபுத்திரர் எங்கே இருக்கார்? நீங்கள் கும்பிட்டுருக்கீங்களா? பேச மாட்டியா?
போயிருக்கு போயிருக்கு.
கால் வந்துட்டு வாங்க. என்ன வேண்டும் உங்களுக்கு?
படிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்குங்க.
என்ன படிச்சிருக்கான்?
பிகாமு எம்காம் படிச்சு
கொண்டா கையை கொண்டா, கண்ணை மூடு, இந்த கையை துறடு. அரசு உத்தியோகத்தை எதிர்பார்க்க வேண்டாப்பா. என்ன நீங்கள் அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, எனக்கு எந்த வேலை வச்சாலும்
சரியாக இருபத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு ஆன்லைன் மூலமாக அவனுக்கு வேலை கிடைக்கும். என்ன அதில் வெற்றி ஆயிடுவான். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேலை வாங்கி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
சாமி, நாங்கள் வந்து வெளியே காசு போச்சு, அது வரதுக்கு வரவே இல்லை. நாங்கள்
எத்தனை கோடி போட்டிருக்கிறேன்?
கோடியெல்லாம் இல்லை சாமி, லட்சக்கணக்கில்.
வட்டி ஏழு லட்சம் வட்டிக்கு கொடுத்துருக்கீங்களா?
இல்லைங்க சாமி, இந்த பண்டு மாதிரி கட்டணும் ஏன் கட்டணும்?
இந்தாப்பா, வேலையும் கிடைக்கும், அந்த பணமும் வரும். இந்தாங்க, வெற்றி உண்டு, ஜெயிச்சுட்டாங்க. கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி
திருச்சி பக்தராக திருச்சி.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா. யாருப்பா கல்யாணம் கல்யாணம் பற்றி வரம் கேட்டு வந்தது யார் உண்டுமா? யார் இருக்கா? திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரும்மா? யாருக்கு? பையனுக்கு. வா. வழிகாட்ட மறையிரும்.